சிலருக்கு வணக்கங்க. நாங்க தான் உங்க சிராஜ் அருண். இப்ப வேர்ல்டு லெவல்ல சென்சேஷனா போயிட்டு இருக்கிறது வந்து பகல்காம்ல நடந்த காஷ்மீர்ல அந்த அட்டாக் தான். ஸோ டெரரிஸ்ட் வந்து இருபத்தாறுல இருந்து இருபத்தெட்டு பேர் கிட்ட வந்து அட்டாக் பண்ணிருக்காங்க. இது எவ்வளவு வந்து ஒரு கசப்பான ஒரு விஷயம் தெரியுமா? ஏன்னா நாங்க ரெண்டு பேரும் காஷ்மீர்ல இருந்திருக்கோம். இது எப்படி வெளியே போர்ட்ரேட் ஆகி போகுது அப்படின்னா, முஸ்லிம்ஸ் தான் தப்பு பண்ணிட்டாங்க, காஷ்மீரே ஒரு டெரரிஸ்டான ஸ்டேட் தான் அப்படின்னு சொல்லி தப்பா போர்ட்ரேட் ஆகி போயிட்டு இருக்கு. ஏன்னா நாங்க மூணு மாசம் தங்கியிருக்கோம், டென்ட் போட்டு வாழ்ந்திருக்கோம், நிறைய பேர் நம்மளை சப்போர்ட் பண்ணிருக்காங்க. எல்லாமே வந்து பார்க்கும்போது எங்களை ரொம்ப பாதிக்குது. அங்க இருக்க மக்கள் மேஜர்லி டூரிசத்தை நம்பிதான் இருக்காங்க. சோ அவங்களா போய் இந்த தப்பு பண்ணிருப்பாங்க. இதுக்கு நடுவுல ஏதோ ஒரு கேம் இருக்குங்க. அது என்ன கேமா இருக்கும் தான் வந்து
இப்ப வந்து என்னதுன்னா, நான் ஒரு ஹிந்து, நாங்க சிராஜ் அருண் நம்ம சேனல்ல நீங்களே பாத்திருப்பீங்க, காஷ்மீர் போயிருப்போம். எல்லா இடத்துலயும் குப்வாரா, பாரமுல்லா, பகல்கம், டீத்வால், Kiran, Tangmarg அப்படின்னு சொல்லி Gulmarg, எல்லா பேரும் சோன்மர்க், பகல்கம்னு எல்லா இடத்துலயுமே எங்களுக்கு வந்து போயிருக்கோம், அங்க தங்கி இருக்கோம்,
பகல்காம், Tanmarg, Gulmarg, even Pakistan occupied Kashmir பார்டர்ஸ்ல
அங்க கூட தங்கி இருக்கோம். நான் ஒரு ஹிந்துன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் ஒருத்தர் ரெண்டு பேர் கிடையாது, நாங்க தங்கின எல்லா மக்களுமே பரவாயில்ல பரவாயில்லன்னு சொல்றாங்க. அவங்க இந்த மாதிரி நினைக்கிறதுக்கு கண்டிப்பா வாய்ப்பே கிடையாது.
வாய்ப்பே கிடையாது. ஈவன் இன்ஃபேக்ட் வந்து இவனை ஹிந்துன்னு சொல்லும் போது அவன் என்ன சொல்லுவான்னா, சோ what இருந்தா என்ன, இங்க எல்லாருமே இந்தியன்ஸ், நம்ம எல்லாருமே மனிதர்கள், பிறப்பால் அனைவரும் சமம் அப்படின்னு சொல்லி தான் இவனை வீட்டுக்குள்ள உட்கார வச்சு சாப்பாடு கொடுத்ததா இருக்கட்டும், அந்த போர்வையை விரிச்சு இவனை வரவேற்ற முறையா இருக்கட்டும், நைட்டு தங்க வச்சதா இருக்கட்டும், ஈவன் அதெல்லாம் ரெட் அலர்ட்ல இருக்க ஏரியா, அவ்வளவு ஆபத்து நிறைஞ்ச ஏரியால தங்க வச்சிருக்காங்க.
இத்தனைக்கும் ஒரு என்ன சொல்றதுன்னா, ஒரு ஈச் அண்ட் எவ்ரி இடத்துல கூட என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த ஆர்மி சோல்ஜர்ஸ் எல்லாம் இருந்துகிட்டே இருப்பாங்க. ஒரு நூறு சதுரடி இடம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மினிமம் ஒரு பத்து பதினஞ்சு பேர் இருப்பாங்க. பகல்கம் வந்து ரொம்ப ஃபேமஸான இடம். அந்த இடத்துல இந்த தாக்குதல் நடந்துட்டு என்னால நம்பவே முடியல. ஏன்னா அங்க இருந்திருக்கும். பகல்கம்லாம் ஷூட்டிங் பண்ணும்போது எல்லா இடத்துலயுமே ஆளுங்க இருந்திருக்காங்க, நம்மளை செக் பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க.
ஆமா ஆமா நாங்க ஈவன் வந்து ஸ்ரீநகர்ல கிரிக்கெட் விளையாடும் போது காலையில கிரிக்கெட் விளையாடுவோம் எப்பயுமே. அப்ப விளையாடும் போது கிட்டத்தட்ட ஒரு பத்து ஆர்மி ஆபீசர் வந்து எங்களை பார்த்து கேட்டுட்டே இருப்பாங்க, என்ன விளையாடுறீங்க, ஓகே விளையாடுங்க விளையாடுங்க அப்படின்னு சொல்லி, நீங்க டிராவலர்ஸா ஓகே சேஃபா விளையாடுங்க அப்படின்னு சொல்லி எங்களுக்கு என் கூட நின்று பாத்துட்டு போவாங்க. அப்புறம் அதே மாதிரி இன்னொரு இடத்துல வாட்டர் கிராம் அப்படின்ற இடத்துல நாங்க டென்ட் போட்டிருந்தோம். ஒருத்தவங்களோட பர்மிஷன் கேட்டு டென்ட் போட்டிருந்தோம். பகல்ல பார்த்தா எங்களை சுத்தி ஃபுல்லா ஆர்மிக்காரங்களாம் நின்றாங்க. என்னடா இவ்வளவு ஆர்மிக்காரங்க நிக்கிறாங்கன்னு சொல்லும் போது அங்க ஒரு சப்ஸ்கிரைபர் இருந்தாரு, எங்களோட சப்ஸ்கிரைபர் வீடியோ பாக்குறவங்க. ஹலோ சிராஜ் அருண், உங்க வீடியோஸ் நான் பாத்திருக்கேன், நேத்து வந்து இங்க ஒரு ப்ராப்ளம் ஆயிருச்சு, ஆனா நீங்க டென்ட் போட்டிருந்தீங்க, உங்களுக்கு சேஃப்டிக்காக நாங்க வெளியே நிக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்க ஹோல் நைட் அவங்க இருந்தாங்க எங்களுக்காக.
சோ இந்த மாதிரி சுச்சுவேஷன் சுச்சுவேஷன் அங்க இருக்கும்போது பொதுவா வந்து வேற ஊர்ல ஒரு ஏதோ ஒரு தப்பு நடந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், டெரரிஸ்ட் வந்து டூரிஸ்ட வந்து கொண்டுட்டாருன்னு, இங்க மட்டும் தான் ஹிந்துவை கொண்டுட்டாங்கன்னு சொல்றாங்க. இப்ப வந்து தப்பு பாகிஸ்தான் பண்ணிருக்காங்க, ஒரு அமைப்பு அதை ஒத்துக்கிட்டாங்க, நாங்க தான் பண்ணோம் அப்படின்னு. அது மிகப்பெரிய தப்பு. அதுக்கு நம்ம ஏதோ ஒண்ணு இந்தியன் கவர்மெண்ட் ஆக்ஷன் எடுத்து ஆகணும். ஆனா இந்த சோசியல் மீடியாவும் இன்ஃபுளுசர் என்ன பண்றாங்கன்னா, ஹிந்துவை கொண்டுட்டாங்க ஹிந்துவை கொண்டுட்டாங்க, அதுதான் இங்க தப்பு. தயவு செய்து அதை எல்லாரும் மறந்துருங்க. நம்ம வீடியோ பார்த்து எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்க. அது தப்பு நடந்தது தப்பு தான். ஆனா இதுக்குள்ள பேக்கெண்ட்ல நிறைய இருக்கும். ஹிந்துன்னு போர்ட்ரேட் பண்றாங்க. இதுக்கு முன்னாடி தான் வந்து வக்போர்டு சட்டத்தோட பிரச்சனை போய்கிட்டு இருந்துச்சு வெஸ்ட் பெங்கால போகுது. ரெண்டு வருஷமா எந்த பிரச்சனையும் நடக்காத காஷ்மீர்ல திடீர்னு எதுக்கு இந்த பிரச்சனை வந்துச்சு, இதையும் நம்ம யோசிக்கணும். அதே பக்கம் ஒரு அமைப்பு வேற அதை வந்து ஒத்துக்க வேற செஞ்சிருக்காங்க. நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா, மத ரீதியா அதை கொண்டு போக கூடாது. அதுக்காண்டி தான் இந்த வீடியோவை நானும் இவனும் சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
ஏன்னா அங்க மத ரீதியான பிரச்சனை கிடையாது. ஏன்னா காஷ்மீர் ஃபுல் அண்ட் ஃபுல் எதை எதிர்பார்த்துருக்குன்னா டூரிசத்தை மட்டும் தான் எதிர்பார்த்துட்டு இருக்கு. காஷ்மீரோட பாப்புலேஷனே ஒரு கோடி, ஆனா அங்க டூரிஸ்ட் வரவங்க மட்டும் ரெண்டு கோடி வராங்க. கன்னியாகுமரியில இருந்து வராங்க, இங்கிட்டு நார்த் ஈஸ்ட்ல இருந்து வராங்க, வெஸ்ட்ல இருந்து வராங்க, எல்லா பக்கத்துல இருந்து காஷ்மீர் போறாங்க. அவ்வளவு அழகான ஒரு ஸ்டேட்டுங்க. அங்க மல்பெரி இருக்கு, ஏகப்பட்ட நிலங்கள் இருக்கு, அவ்வளவு அழகான காட்சிகள் இருக்கு. We
tourist மட்டும் தான் நம்பி இருக்கிறவங்க எப்படி அட்டாக் நடந்தா அடுத்த டூரிஸ்ட் வர மாட்டாங்க. அவங்களுக்கு தானே மிகப்பெரிய லாஸ் ஆகும். அவங்க எப்படி இந்த தப்பை பண்ணுவாங்க? அவங்க எப்படி தீவிரவாதிகளுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க?
சப்போர்ட் பண்ணுவாங்க. ஆமா, அவங்களே சொல்லியிருக்காங்க.
அதான் இங்க ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குரிய.
ஆமா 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 மிலிட்டன்ஸே அவங்க ஒரு நாள் சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. அவங்களுக்கு தேவை ஃப்ரீ காஷ்மீர் தான். அதுக்காக அவங்க ஒண்ணும் இந்த மாதிரி டூரிசத்தை வச்சு இவங்களை வந்து பாம்பு பிளாஸ்ட் பண்றது, வண்டியை எரிச்சு விடுறது, அட்டாக் பண்றது, அந்த மாதிரி செயல்கள் வந்து அங்க ஈடுபட மாட்டாங்க. ஏன்னா நாங்க இருந்திருக்கோம். இப்ப யாருமே வீடியோ போடுறவங்க அங்க இருந்திருக்க மாட்டாங்க. அது முக்கியமான விஷயம்.
இப்ப இன்ஃபுளுசர்ஸ், ஆமா இன்ஃபுளுசர் எல்லாருமே வந்து நடந்த பிரச்சனை தான் சொல்லுவாங்க தவிர ஆக்சுவலி அங்க என்ன இருந்துச்சுன்னு தெரியாது.
இப்ப யூடியூபர்ஸ் வீடியோ போடுறவங்க
எல்லா யூடியூபருமே வந்தா என்ன பண்ணுவாங்க, ஹோட்டல்ல தங்குவாங்க. நாங்க அப்படி கிடையாது. நம்ம டிராவல்ல வந்து ஒருத்தவங்க வீட்டுக்குள்ள போய் மக்களோட மக்களா வாழ்ந்ததுனால மட்டும்தான் இவ்வளவு கான்பிடண்டா சொல்றோமே தவிர நாங்க இதுக்கு பின்னாடி பொலிட்டிக்ஸும் இருக்கு.
சொல்றோம். ஆமா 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 ஆமா
ஆனா தப்பும் பண்ணியிருக்காங்க. ஆனா இதை மத ரீதியா நம்ம மாத்தக்கூடாது. இன்ஃபுளுன்ஸ் வந்து பிளேம் பண்ணக்கூடாது முஸ்லீம்ஸ் தான் அப்படின்னு சொல்லி நமக்குள்ள பிரிவினைவாதை வந்து உருவாகக்கூடாது.
நாங்க அங்க ரம்ஜான் கொண்டாடி இருக்கோம், பக்ரீத் கொண்டாடி இருக்கோம். இவனை நோன்பு வைக்கும் போது இவனை நான் பள்ளிவாசலுக்குள்ள கூட்டு போயிருக்கேன். அங்க இருந்து எல்லாருமே ஓ வா வா welcome welcome அப்படின்னு சொல்லி இவனை உள்ள உட்கார வச்சு சாப்பாடு கொடுத்தாங்க. அந்த மாதிரி நிறைய இருக்குங்க. காஷ்மீர்லயும் கோயில்ஸ் டெம்பிள்ஸ் எல்லாமே தான் இருக்கு. வைஷ்ணவி தேவி டெம்பிள் இருக்கு, நிறைய இருக்கு. இங்க எல்லாமே வந்து ஏதோ ஒரு பொலிட்டிக்கல் ரீசனால எல்லாமே திணிக்கப்படுது.
எனக்கு தெரிஞ்ச இந்த பாகிஸ்தான்ற ஒரு கண்ட்ரியும் அதுல இருக்கிற சில அமைப்புனால முஸ்லீமுக்கும் கெட்ட பேரு, டெரரிஸ்டுக்குமே ஒரு மிகப்பெரிய அசிங்கமா தெரியுது.
எல்லாருக்கும் கெட்ட பேரு.
இதான் உண்மை சம்பவம் கூட.
ஆமா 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 ஆமா
ஏன் வந்து சவுதி அரேபியா இருக்கு, முஸ்லீம் நாடு இருக்கு, அதுக்கடுத்து நிறைய நாடுகள் இருக்கு, ஆப்கானிஸ்தான் இருக்கு, துபாய் இருக்கு.
துபாய்.
இந்த அளவுக்கு எல்லாம் பிரச்சனை கிடையாது. அவங்க அங்கேயுமே ஹிந்து இருக்காங்க. நம்ம ஏதாச்சும் ஒரு இடத்துல வந்து வெளிநாட்டுல துபாயில ஏதாச்சும் ஹிந்துவை கொண்டு நம்ம பாத்துருக்கோமா? ஆப்கானிஸ்தான்ல ஒரு ஹிந்துவை பாத்துருக்கோம். இப்ப ரீசெண்டா கூட பாலஸ்தீன்ல தான் முஸ்லீம் தான் போட்டு அடிக்கிறாங்களே. நமக்கு நடக்கும் போது ஒரு இதா இருக்கு. இந்த இடத்துல என்ன பண்றோம்னா ஹிந்துவை தாக்கிட்டாங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு கடுமையா அப்படின்னா இதெல்லாம் பார்த்த வீடியோல அதுக்காண்டி மட்டும்தான் அந்த வீடியோவே நாங்க சொல்றோம்.
அதனால உண்மையில வந்து மனசு ஒரு டிராவலரா சரி, ஒரு இந்திய குடிமகனா சரி, ரொம்ப வந்து ஒரு பாதிப்புக்குள்ளாகுதுங்க.
இனிமே நம்ம எங்க போனா நம்மள மிலிட்டன்ஸ்னு சொல்லி தங்க வைக்க மாட்டாங்க.
ஆமா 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 இப்போ இப்போ ஏன்னா இன்னைக்கு வந்து இன்னைக்கு நடந்த சுச்சுவேஷன் இது.
அதான் இப்ப மிகப்பெரிய பிரச்சனை.
நாங்க ஒரு இடத்துல தங்கியிருந்தோம். எல்லாருமே வந்து எங்களை கிளம்புங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஏன்னா நான் முஸ்லீம்ன்றதை தெரிஞ்சுக்கிட்டு கிளம்புங்கன்னாங்க. அப்புறம் தான் நம்ம தெளிவா சொன்ன பிறகு அந்த நம்பிக்கை வந்து அவங்களுக்கு வந்துச்சு. இதனால பல விதத்துல பல பேர் வந்து பாதிக்கப்படுறாங்க. ஸோ ப்ளீஸ் உங்களோட தயவு செஞ்சு கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறோம், இந்த மாதிரி நெகட்டிவான தகவல்கள் வந்து பரப்பாதீங்க. நாங்க சொல்றதுனால என்ன மாற்றம் வரப்போகுதுன்னு நீங்க நினைக்கலாம். பட் ஆனா நம்ம தான் மாறணுங்க. காஷ்மீர் அவ்வளவு அழகான ஸ்டேட்டுங்க. இப்ப வந்து எனக்கே வந்து ரொம்ப பாதிப்பா இருக்கு மாப்பிள்ள. ஏன்னா காஷ்மீர் வந்து அவ்வளவு அழகான ஸ்டேட்டு. இதனால இப்ப எல்லாரும் பாதிக்கப்படுறாங்க.
எனக்கு ஒரு மிகப்பெரிய சந்தேகமே, அவ்வளவு மிலிட்டன்ஸ் இருந்தும் எப்படி வந்து இப்ப நான் நம்ம ஒரு இடத்துல இருக்கோம், தெரியாத ஆளு உள்ள நுழைஞ்சுட்டோம், ஏய் யார் அவன் ஒரு மாதிரியா இருக்கான் அப்படின்னு கண்டுபிடிக்கலாம்ல.
ஆமா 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 கண்டிப்பா கண்டுபிடிக்கலாம்.
ஏன்னா போஸ்டிங் போட்டு ஒரு வருஷம் அங்கதான் இருக்காங்க, புதுசா ஒரு ஆள் வந்தா கண்டுபிடிக்கலாமே. எப்படி அங்க தப்பு நடந்திருக்கும்டா
தப்பு நடக்கிறத விட எப்பயுமே ஆர்மி ஆபீசர்ஸ் கிட்டக்க தானே இருப்பாங்க.
தாண்டா எனக்கு ரொம்ப இதா இருக்கு.
இது எனக்கு மெயின் டூரிஸ்ட் அட்ராக்ஷன் ஏரியா அது. எல்லா இடத்துலயுமே ஆர்மி ஆபீசர்ஸ் இருப்பாங்க. எப்படிங்க மிலிட்டன்ஸ் வந்து அசால்ட்டா ஒருத்தர் வந்து சுடலாம், கன்னை கொண்டு வரும்போது டக்கு டக்குன்னு கூடிடுவாங்கல்ல.
அதுவும் மிலிட்டரி கெட்டப்ல கண்ணு. ஆஹ் எனக்கும் தெரியல.
நாங்க இத்தனைக்கு எங்க ட்ரை சைக்கிள அவ்வளவு செக்கிங் பண்ணாங்க, போலீஸ் ஆபீசர்ஸ் எல்லாமே சரி, ஆர்மி ஆபீசர்ஸ் சரி. அங்க மிலிட்டன்ஸ் வரும்போது எப்படி ஆர்மி ஆபீசர்ஸ் இல்லாம இருந்தாங்க? இது வந்து ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறிங்க.
அது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியா இருக்கு.
நம்புற மாதிரியே இல்லையே.
நம்புற மாதிரியே இல்ல. ஏன்னா அங்க அவ்வளவு பேர் இருப்பாங்க. நாங்க காஷ்மீர் போயிருக்கோம், அதனாலதான் நான் சொல்றேன் இவ்வளவு தூரமே.
ஏன்னா அது வந்து green area, red alert இருக்க ஏரியா.
Red alert
சோ அவ்வளவு கெடுபடியான ஒரு ஏரியால ஆர்மி ஆபீசர்ஸ் எப்பயுமே இருப்பாங்க.
ரொம்ப கஷ்டமா இருக்கு.
இத்தனைக்கும் காஷ்மீர்ல பாதி ஆக்குபைட் லேண்ட் வந்து ஆர்மி கிட்ட மட்டும்தான் இருக்கு. நாங்க பார்த்த எல்லா இடத்துலயுமே ஆர்மி கேம்ப்ஸ் தான் இருக்கும். ஆர்மி தான் மிகப்பெரிய லேண்ட்ஸ் வச்சிருப்பாங்க. எப்பயுமே வண்டியில போய்கிட்டே இருப்பாங்க.
அவ்வளவு இந்தியா பலாயிரம் கோடி கொடுத்து இன்டெலிஜென்ஸ் வேற வந்திருக்கு. என்ன நடக்குது மத்த நாடுகள்? அப்ப இன்டெலிஜென்ஸ்ல என்னதான் பண்றாங்கன்றது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியா இருக்கு. நம்ம என்னதான் ஏதோ பண்ணிட்டாங்க பாப்பா, அவ்வளவு பெரிய ஆளா அவங்க, அந்த அளவுக்கு திறமைக்காரங்களா? அப்ப இந்தியா வந்து எவ்வளவு பெரிய பவர்ஃபுல்லான நாடு நமக்கே தெரியும். அவங்களே ஏமாத்துறாங்கன்னா அப்ப அவங்க பெரிய ஆளா?
ஆமாங்க,
அப்ப இல்ல இந்தியா வேணுக்குனே பண்ணிச்சா அப்படின்ற ஒரு கேள்விக்குறி வருது.
அதான் எனக்கு எதுவுமே புரிய மாட்டேங்குது. இதுல என்ன பாலிடிக்ஸ் கலந்துருக்குன்னு தெரியல. ஏன்னா எடுத்தோம் கவுத்தோம் சொல்லி யாருமே பேசக்கூடாது.
இப்ப நம்ம பாலிடிக்ஸும் சொல்ல முடியாது. நம்ம மக்களா பொது மக்களா எனக்கு இருக்கிற கேள்வி என்னன்னா, இந்தியா அவ்வளவு வரி பணம் நம்மகிட்ட வாங்கி இன்டெலிஜென்ஸுக்கும் ஆர்மிக்கு செலவு பண்ணுது.
ஆமா,
ஒரு நாலு பேர் வந்து அட்டகாசம் பண்ணிட்டு போறாங்க. அப்ப அவங்க வந்து பெரிய ஆளா? இப்ப நம்ம அப்ப வந்து நம்ம இந்தியா வந்து வேஸ்டா அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு கேள்வி கிடையாது. எந்த அளவுக்கு தப்பா இருக்கும் தெரியல. எனக்கு ஒரு கேள்வி, ஒரு இந்திய குடிமகனா
இல்ல இப்ப நீங்க எங்களை இதுல இந்திய குடிமகனா நான் கரெக்டான கேள்விதான். இதுல நீங்க எங்களை அடிச்சாலும் அடிக்க தான் செய்வீங்க கமெண்ட்ல வந்து. பரவாயில்ல, நீங்க என்னன்னாலும் சொல்லிக்கோங்க. ஆனா இதாங்க உண்மை. அப்படி ஒரு அழகான ஸ்டேட்ல இப்படி ஒரு அசம்பாவிதமான சம்பவம். இப்ப இப்போ ஒரு நியூஸ் அது என்னன்னா, அங்க டூரிஸ்ட் வந்து நார்மல் ஆர்மிக்காரங்களை பார்த்து அவங்க டெரரிஸ்ட் பயந்து ஓடி இருக்காங்க. ஏன்னா அந்த டெரரிஸ்ட் ஆர்மி கெட்டப்ல வந்திருக்காங்க, புரியுதா? அந்த ஆர்மி ஆபீசர் ரொம்ப போச்சு போச்சு டெரரிஸ்ட் வராங்கன்னு சொல்லி இவங்க பயந்து ஓடி இருக்காங்க ஒரிஜினல் ஆபீசர் ஆர்மி ஆபீசரை பார்த்து. அப்ப இது எந்த அளவுக்கு ஒரு பாதிப்பை உருவாக்குது? நாளை பின்ன எப்படி காஷ்மீர்ல சும்மா மக்கள் நடமாடி போக முடியும்? டூரிசம் எப்படி வருவாங்க? காஷ்மீரோட வாழ்வாதாரமே டூரிசத்தை நம்பி தாங்க இருக்கு.
இந்த ஒரு அட்டாக்னால எல்லாமே இருக்கு.
ஏன்னா அங்க அமர்நாத் டெம்பிள் இருக்கு. இனி அமர்நாத் யாத்திரைக்கு யாரு வருவாங்க? எல்லாம் பயந்துட்டு வர மாட்டாங்க. அதனால மிகப்பெரிய டூரிசத்துக்கு டவுன்ஃபால் ஆகும். பகல்காம் இருக்கு, ஸ்ரீநகர் இருக்கு, குல்மார்க் இருக்கு, மினி சுவிட்சர்லாந்து கூப்பிடக்கூடிய சுவிட்சர் குல்மார்க் இருக்கு. இதனால எவ்வளவு பாதிப்பு வரும்ன்றது வந்து உங்களுக்கு வீடியோ பார்க்க வேணா நார்மலா இருக்கலாம். அங்க போன எங்களுக்கு மட்டும் தான் தெரியும் இது எவ்வளவு பெரிய பேர் இழப்பு அப்படின்னு. ஸோ கண்டிப்பா வந்து இந்தியா அதுக்கு தகுந்த ஆக்ஷன் எடுப்பாங்க அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன்.
கண்டிப்பா கண்டிப்பா எடுத்துதான் ஆகணும். இவ்வளவு பெரிய நாடு, ஒரு சின்ன ஒரு நாலு பேர் வந்துட்டாங்கன்னா அது நமக்கு தான் அவமானம்.
ஆகணும்.
அவங்கள திரும்பி நம்ம பழி வாங்கணும். இன்னொன்னு வந்து நம்மளும் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும்.
இதுல இதுல முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? நம்ம உள்ளுக்குள்ள உட்காந்துக்கிட்டு இது ஏன் லேண்டு அது உன் லேண்டு, நான் வப்புக்கு இந்த சட்டம் கொண்டு வருவேன், உன்ட்ட இதை பிடுங்குவேன் அதை பிடுங்குவேன், நீ வந்து ஹிந்து இந்த சைட்ல கூட முஸ்லீம் இந்த சைட்ல கூட, அப்படிலாம் கிடையாது. இங்க நம்ம நாட்டுக்கே பிரச்சனை. நம்ம நாடா ஒன்னா இல்லைன்னா வேற நாட்டுக்கார வந்து ஈஸியா நம்மள அடிச்சுட்டு போயிருவான். இது வந்து நிதர்சனமான உண்மை. நம்ம ஒன்னா இல்லைன்னா இங்கிட்ட இருந்து சைனா வரலாம், இங்கிட்ட இருந்து பாகிஸ்தான் வரலாம், ஏன் சம்மந்தமே இல்லாம வேற ஒரு நாட்டுக்காரன் வரலாம் நம்மள அடிக்க. நம்மளாம் ஒன்னா இருந்தா மட்டும்தாங்க.
ரொம்ப இது எவ்வளவு
இப்ப ஆல்ரெடி உங்களுக்கு தெரியாத விஷயம் என்னன்னா, காஷ்மீர்ல பாதி காஷ்மீர் பாகிஸ்தான் தான் இருக்கு. இந்தியா பிளாக் எல்லாம் இப்படி இருக்குன்னு நினைப்பாங்க, அப்படி கிடையாது,
இப்ப இந்தியாவோட வரைபடத்தை பாத்தீங்கன்னா ஒரு பெரிய தலை மாதிரி இருக்கும். அதுல பாதி தலைப்பகுதி வந்து பாகிஸ்தானோட தான்.
பாகிஸ்தான்ல இருக்கு.
ஏன்னா அங்க போனதுனால எங்களுக்கு அது தெரிஞ்சு ஒரு லிமிட்டுக்கு மேல நம்மளால அலோவ் பண்ண முடியாது.
ஆமாமா, நாங்களே பாத்துட்டு
இப்ப நீங்க பகல்காம் எடுத்து பாத்தீங்கன்னா இந்த பக்கம் இருக்கும், அது பக்கத்துல அமர்நாத் இருக்கும், அதுக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா இந்தியா நினைப்பீங்க ஆக்குபைடு காஷ்மீர், அது ஃபுல்லாமே ஆர்மி இருப்பாங்க.
ஃபுல்லா ஆக்குபைட் காஷ்மீர் தான்.
எப்படி உள்ள நுழைஞ்சாங்கன்னா எனக்கு இன்ன வரைக்கும் தெரியல. அவங்கள
அதாங்க தெரில. சரி, நடந்தது நடந்துருச்சு. பட் ஆனா இனி வந்து நம்ம எல்லாருமே கேர்ஃபுல்லா இருக்கணும். அது மட்டும் இல்லாம இந்தியா அதுக்கு தகுந்த நடவடிக்கை எடுத்தாகணும்.
நம்ம எல்லாருமே ஒற்றுமையா இருக்கணும்.
முடிஞ்ச அளவு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க.
ஆமா, கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க, எல்லாருக்கும் தெரிஞ்சே ஆகணுங்க.
ஆமாங்க,
இங்க நம்ம இங்க இருந்துட்டு சாதாரணமா நிறைய விஷயங்கள் போவோம். இப்ப கூட நம்ம சிக்கிம்ல இருக்கோம், சிக்கிம்ல இருக்கோம்.
சிக்கிம்ல இருக்கோம். ஓகே, வீடியோ பார்த்த எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி.
ஓகே காம்ரேட், கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க comrade.
முடிஞ்ச அளவு ஷேர் பண்ணுங்க, அதான் உங்கள்கிட்ட கேட்டுக்கிறோம். இன்னொரு வீடியோவில் சூப்பரா சந்திப்போம்.
Okay comrade, okay comrade.